ஏன்பா பிரச்சனை? இடிச்சு அவனுக்கும் பாபர் மசூதி இடத்தை கொடுத்துரு ஃபுல்லா, அவன் அங்க கோயில் கட்டிக்கிட்டோம், உனக்கு வேணா தனியா ஒரு 5 ஏக்கர் தர்றேன், எங்க அப்பா விட்டு இடத்தை விட்டு நான் ஏன்டா வெளியே போகணும்னு எல்லா நியாயமானும் கேட்பதுதான் எங்கள் கோரிக்கையும். உலகமே அமைதி காத்தது. முதல்ல போட்டாங்க ஆர்டர், தீர்ப்பு வரப்போது, பட்டாசு வெடித்து கொண்டாடவும் கூடாது, சோகம் பண்ணி ரோட்டுக்கு வந்து போராடவும் கூடாது. டிஸ்க்ளைமர் ஃபர்ஸ்டே போட்டாங்க, தீர்ப்பு வரப்போது, தீர்ப்பு வரப்போகுதுன்னு. உலகமே அமைதி காத்தது. இவ்வளவு கொடூரமான ஒரு தீர்ப்பை முஸ்லிம்களுடைய உள்ளங்களிலே, நியாயவான்களின் உள்ளங்களிலே, நீதிக்காக நிற்பவருடைய உள்ளங்களிலே கோடாரியை போட்டு அடித்து ரத்தத்தை இழுத்த ஒரு கொடூரமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்தது. உலகமே அமைதி காத்தது. ஐயோ வாய் திறக்க கூடாது என்று. அன்றைக்கு தமிழகத்தில் இந்த முஸ்லிம் சமூகம் நன்றியோடு நினைவு கூறக்கூடிய ஒரு தலைவர், அன்றைக்கு தமிழகத்தில் வாய் திறந்தான் ஒரு மிகச்சிறந்த தலைவன், மிகச்சிறந்த புரட்சியாளர் அம்பேத்கரின் மாணவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் இந்த தீர்ப்பை கண்டித்து இது ஒரு அடாவடித்தனமான தீர்ப்பு, இது ஒரு கட்ட பஞ்சாயத்தின் தீர்ப்பு என்றார். அதற்கு பின்னால் தான் அனைவரும் வாய் திறந்தார். அவர் பேசினார் முதல்ல, இது கட்ட பஞ்சாயத்துரா அப்படின்னார். நீ பாட்டு உட்கார்ந்துகிட்டு அப்படியா, எதுக்கு சும்மா பிரச்சனை பண்ணிட்டே இருக்க, அந்த இடத்துக்கு போய் எடுத்துக்கப்ப அப்படின்னு சொல்லி அனுப்பினா எப்படி இருக்குமோ அது போல ஒரு கட்ட பஞ்சாயத்தை செய்தார்கள். எனதருமை இந்து சகோதரர்களே, எனதருமை கிறிஸ்தவர்களே, எனதருமை சீக்கியர்களே, எனதருமை ஜைனர்களே, முஸ்லிம்களை விட்டுவிடுங்கள். இழைக்கப்பட்ட அநீதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் தெருக்களிலே நின்று கத்துகிறோம்.